நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலேயே அடுத்த முப்பது நிமிடங்கள் வீச இருப்பது கவிதையும் காணமும். இதில் வரும் காணம் அனைத்தும் கனேடியன் தமிழ் காற்றால் தயாரிக்கப்பட்டது. கவிதையோடு வருகின்றார் புதியவள் எங்கள் அறிவிப்பாளர் தாயகத்திலிருந்து. இதோ கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துவிட்டு உங்கள் ஆக்கங்களை தாருங்கள். இதோ அவரிடம் ஒப்படைக்கின்றேன். கவிதையும் காணத்துக்குள்ளும் செல்லுகின்றோம்.
தேவதை போலுன்னை தினமும் கண்டேன், ஆவலாய் நானும் அருகிலே வந்தேன். தேவதை போலுன்னை தினமும் கண்டேன், ஆவலாய் நானும் அருகிலே வந்தேன். பாவினால் விரும்பி பாடியே ரசித்தேன், காவலும் மீறியே காதலும் வந்தது. பாவினால் விரும்பி பாடியே ரசித்தேன், காவலும் மீறியே காதலும் வந்தது. பார்வையின் அழகை பலமுறை யாசித்தேன், நார்கொண்டு தொடுத்த நன் மாலை சூடினேன். பார்வையின் அழகை பலமுறை யாசித்தேன், நார்கொண்டு தொடுத்த நன் மாலை சூடினேன். கார்மேகம் சூழ கைபிடித்தேன் உன்னை, வேறாகி நிற்போம் விழுது பல பரப்பி. கார்மேகம் சூழ கைபிடித்தேன் உன்னை, வேறாகி நிற்போம் விழுது பல பரப்பி. வியப்புரு அழகு கண்டு விரும்பினேன் உன்னை, மயக்கிடும் பேச்சினாலே மதியையும் வென்றவளே. வியப்புரு அழகு கண்டு விரும்பினேன் உன்னை, மயக்கிடும் பேச்சினாலே மதியையும் வென்றவளே. இயக்கமே நீயாகி இயக்கிட வைத்தாயே, பயமேதும் போனதே பயமதும் போனதே பக்கத்துணை நீயானதால். இயக்கமே நீயாகி இயக்கிட வைத்தாயே, பயமதும் போனதே பக்கத்துணை நீயானதால். புன்னகை சிந்தியே புதுப்பொலிவு தந்தாய், மின்னலாய் வந்து நீயும் மிளிரச் செய்தாய். புன்னகை சிந்தியே புதுப்பொலிவு தந்தாய், மின்னலாய் வந்து நீயும் மிளிரச் செய்தாய். கன்னம் தொட்டிடக் கரும்பாகி சுவைத்தாய், என்னில் இடமாகி இதயம் பரிமாறினாய். கன்னம் தொட்டிடக் கரும்பாகி சுவைத்தாய், என்னில் இடமாகி இதயம் பரிமாறினாய்.
சொக்க வைக்கும் கண்ணழகே சொக்கு பொடி போட்டவளே, நிக்க வச்சு பார்க்கையில நெஞ்சுக்குள்ள இனிக்குதடி பக்குவமாயின செதுக்கிய பரமனையும் போற்றணுமே. சிக்கிவிட்ட உனக்குள்ளே சிவத்த மச்சான் நான் தாண்டி. சொக்க வைக்கும் கண்ணழகே சொக்கு பொடி போட்டவளே, நிக்க வச்சு பார்க்கையில நெஞ்சுக்குள்ள இனிக்குதடி பக்குவமாயின செதுக்கிய பரமனையும் போற்றணுமே. சிக்கிவிட்ட உனக்குள்ளே சிவத்த மச்சான் நான் தாண்டி.
தக்க வச்ச ஆசையில்லே தவிக்கிறேனே தங்க நிலவே, அக்கம் பக்கம் யாரும் இல்லே அணைச்சுக்கவா பெண் நிலவே. வெக்கப்பட்டு நிக்கிறியே விடலை புள்ள முன்னால, எக்கு தப்பு ஏதுமில்ல என்னருகே வந்திரடி. சொக்க வைக்கும் கண்ணழகில் சொக்கு பொடி போட்டவளே நிக்க வச்சு பார்க்கையிலே நெஞ்சுக்குள்ள இனிக்குதடி. அக்கறையா எனக்கு ஆக்கி போட போறவளே, பொக்கிசமா காத்திடுவே பொட்ட புள்ள ஒன்னையுமே. அக்கறையா எனக்கு ஆக்கி போட போறவளே, பொக்கிசமா காத்திடுவேன் பொட்ட புள்ள ஒன்னையுமே. பக்கத்துணை நான் இருப்பேன் பயமெதற்கு சொல்லு புள்ள, சக்கர நிலவே சாண்டிடடி சங்கடம் இன்றி தூங்கிடடி. பக்கத்துணை நான் இருப்பேன் பயமெதற்கு சொல்லு புள்ளே, சக்கர நிலவே சாண்டிடடி சங்கடமின்றி தூங்கிடடி. சொக்க வைக்கும் கண்ணழகில் சொக்கு பொடி போட்டவளே நிக்க வச்சு பார்க்கையிலே நெஞ்சுக்குள்ள இனிக்குதடி. பக்குவமாயின செதுக்கிய பரமனையும் போற்றணுமே. சிக்கிவிட்ட உனக்குள்ளே சிவத்த மச்சான் நான் தாண்டி. சொக்க வைக்கும் கண்ணழகில் சொக்கு பொடி போட்டவளே நிக்க வச்சு பார்க்கையிலே நெஞ்சுக்குள்ள இனிக்குதடி.
கோடியிலே ஒன்றான கோலமயிலே, கோடியிலே ஒன்றான கோலமயில் நீதானோ, தேடிய மலர்களில் தேனானவள் நீதானோ, பாடி வந்த பைங்கிளியும் பக்கத்தில் வந்ததுவோ, நாடிய இன்பத்தை நல்கிட வந்தாயோ. கோடியில் ஒன்றான கோலமயில் நீதானோ, தேடிய மலர்களில் தேனானவள் நீதானோ, பாடி வந்த பைங்கிளியும் பக்கத்தில் வந்ததுவோ, நாடிய இன்பத்தை நல்கிட வந்தாயோ.
வண்ணங்கள் தரித்து வானவில் போல் வந்தாய், எண்ணமே நிறைத்து எனக்கின்பம் சேர்த்தாய். வண்ணங்கள் தரித்து வானவில் போல் வந்தாய், எண்ணமே நிறைத்து எனக்கின்பம் சேர்த்தாய். கண்ணிலே கண்டேன் காதலின் ஒளியை, வெண்ணிலவாய் வந்தேன் விழிக்குள் விழுந்தாய். கண்ணிலே கண்டேன் காதலின் ஒளியை, வெண்ணிலவாய் வந்தேன் விழிக்குள் விழுந்தாய். புன்னகை பூக்களால் பூமாரி பொழிந்தாய், கன்னியுன் பார்வையால் காந்தமாய் கவர்ந்தாய். புன்னகை பூக்களால் பூமாரி பொழிந்தாய், கன்னியுன் பார்வையால் காந்தமாய் கவர்ந்தாய். மின்னிய வதனத்தில் மெய்மறந்து நின்றேன், அன்னமிட்ட கையாகி அணைத்தே நின்றாய். மின்னிய வதனத்தில் மெய்மறந்து நின்றேன், அன்னமிட்ட கையாகி அணைத்தே நின்றாய். நினைவுகள் சுமந்து நிறைவு கண்டேன், நனைந்த இன்பத்தில் நாளும் மகிழ்ந்தேன். நினைவுகள் சுமந்து நிறைவு கண்டேன், நனைந்த இன்பத்தில் நாளும் மகிழ்ந்தேன். உனை தினம் உள்ளத்தில் உருவேற்றி நின்றேன், மனைவியென நாளும் மனதிலே இருத்தினேன். உனை தினம் உள்ளத்தில் உருவேற்றி நின்றேன், மனைவியென நாளும் மனதிலே இருத்தினேன்.
மாந்தோப்பு கிளியே என் மனங்கொத்தி போனவளே, மான் போல துள்ளி என் மனதிற்குள் வந்தவளே. மாந்தோப்பு கிளியே என் மனங்கொத்தி போனவளே, மான் போல துள்ளி என் மனதிற்குள் வந்தவளே. ஊரெங்கும் உன்னை தேடித்தான் தவித்தேனே, நானாக வந்திடுவேன் மாலை நீ தொடுத்திடடி. ஊரெங்கும் உன்னை தேடித்தான் தவித்தேனே, நானாக வந்திடுவேன் மாலை நீ தொடுத்திடடி. மாந்தோப்பு கிளியே என் மனங்கொத்தி போனவளே, மாந்தோல துள்ளி என் மனதிற்குள் வந்தவளே. ஆதிப்பழம் கடித்து சுவைக்க தந்தாயே, போதிய பழத்தினிலே புது சுவையும் கண்டேனே. பூஞ்சோலை வந்தகளும் உனக்காக காத்திருக்க தேன் சுவைத்து நானும் மதிமயங்கி நின்றேனே. மாந்தோப்பு கிளியே என் மனங்கொத்தி போனவளே, மாந்தோல துள்ளி என் மனதிற்குள் வந்தவளே.
கோடி சுகம் வேண்டுமடி கோண்டவனின் ஆசையடி, வாடி நின்ற வேளையிலும் தேடி வரும் பெண்ணிலவே, சோடி சேர்ந்து வாழ்வினிலே சொர்க்கமது காண்போமே. பாடி பாடி அழைத்தாயே பக்கத்துணை நான் தானே, மாந்தோப்பு கிளியே என் மனங்கொத்தி போனவளே, மான்போல துள்ளி என் மனதிற்குள் வந்தவளே. மாந்தோப்பு கிளியே என் மனங்கொத்தி போனவளே, மான்போல துள்ளி என் மனதிற்குள் வந்தவளே. கோடி சுகம் வேண்டும்படி கொண்டவனின் ஆசையடி, பாடி நின்ற வேளையிலும் தேடி வரும் பெண்ணிலவே, கோடி சேர்ந்து வாழ்வினிலே சொர்க்கமது காண்போமே. பாடி பாடி அழைத்தாயே பக்கத்துணை நான் தானே, மாந்தோப்பு கிளியே என் மனங்கொத்தி போனவளே, மாந்தோல துள்ளி என் மனதிற்குள் வந்தவளே. மாந்தோப்பு கிளியே என் மனங்கொத்தி போனவளே, மாந்தோல துள்ளி என் மனதிற்குள் வந்தவளே.
தேனினும் இனிதாய் தித்திக்கும் காதல் வானிலே நிலவாய் வட்டமிடும் நெஞ்சம். தேனினும் இனிதாய் தித்திக்கும் காதல் வானிலே நிலவாய் வட்டமிடும் நெஞ்சம். மேனியில் இதமாய் மெல்லிசை கேட்க காணலாய் என்னை கவர்ந்தே செல்லும். மேனியில் இதமான மெல்லிசை கேட்க காணலாய் என்னை கவர்ந்தே செல்லும். தென்றல் வந்தென்னை தீண்டிச் செல்ல ஒன்றித்து நின்றேன் உவப்புறு நினைவாய். தென்றல் வந்தென்னை தீண்டிச் செல்ல ஒன்றித்து நின்றேன் உவப்புறு நிலவாய். அன்றலர்ந்த புதுமலரும் ஆனந்தம் கொண்டாட வென்றிடும் வாழ்வில் விழியோரக் காதல். அன்றலர்ந்த புதுமலரும் ஆனந்தம் கொண்டாட வென்றிடும் வாழ்வில் விழியோரக் காதல். கண்கள் பேசிடும் கதைகள் வித்தாகி எண்ண மொழியில் ஏராளம் கவியாகி. கண்கள் பேசிடும் கதைகள் வித்தாகி எண்ண மொழியிலே ஏராளம் கவியாகி. வண்ணச் சிறகடித்து வசந்தம் காணுமே திண்ணமுள்ள நெஞ்சிலே தீட்டிய ஓவியமே. வண்ணச் சிறகடித்து வசந்தம் காணுமே திண்ணமுள்ள நெஞ்சிலே தீட்டிய ஓவியமே. செந்தாமரை இதழிலே சிந்திய மழைத்துளி நந்தவனத் தூறலாய் நகைத்து நிற்க. செந்தாமரை இதழிலே சிந்திய மழைத்துளி நந்தவன தூறலாய் நகைத்து நிற்க. உந்தன் புலனெங்கும் உருகுமே மெதுவாக சந்தமிசைத்து சர்வமும் அவனானேன்.
உந்தன் புலனெங்கு முருகுமே மெதுவாக சந்தமிசைத்து சர்வமும் அவனானேன்.
உனக்கென மட்டும் வாழும் இதயமணி. சித்திரத்தேரோ சிவண்டு கட்டழகோ முத்திரை காட்டும் முழுமதி பெண்ணோ, இத்தரை வண்ணம் இரட்டிக்க வந்தாயோ, சுற்றும் பூமிக்கு சக்கரமானாயோ, உனக்கென மட்டும் வாழும் இதயமடி. சோலைக்குள் வந்தாய் சுழலும் வேளையிலே, காலை தென்றலில் கண் சினித்தி நின்றாய். சாலையோரம் போகையிலே சாடை காட்டி அழைத்தாய். லீலைகள் கண்டு நானும் வீழ்ந்தேன் உன்னில், உனக்கென மட்டும் வாழும் இதயமடி. இதமாக தேன் வருக இதழோடு இதழ் முட்டி, நிதமும் அருகிருக்க நீ எனக்கு ஆனாயே. உதட்டோர புன்னகை உள்ளத்தை மயக்கிட மெதுவாக உன்னருகில் மெட்டிசைத்து நின்றேனே. உனக்கென மட்டும் வாழும் இதயமடி. மனத்திலே மையலாய் மங்கையுனை வைத்தே, நினைவுகள் நீயாகி நித்தமும் வலம் வந்தே. உனக்கென மட்டுமே உருகும் இதயமடி, கனவென்றி நீயும் கண் முன்னே வந்திடடி. உனக்கென மட்டும் வாழும் இதயமடி.
புன்னகையால் வென்றவளே புத்துலகை காட்டியவளே, என் இதயம் தொட்டவளே எனக்குள் உறைந்தவளே. புன்னகையால் வென்றவளே புத்துலகை காட்டியவளே, என் இதயம் தொட்டவளே எனக்குள் உறைந்தவளே. தென்றலென வந்தாயே தேன்மொழி பகன்றாயே, அன்றலர்ந்த மலராக ஆராதனை செய்தாயே. தென்றலென வந்தாயே தேன்மொழி பகன்றாயே, அன்றலர்ந்த மலராக ஆராதனை செய்தாயே. தொட்ட விரல்களில் தூண்டிலாய் இழுத்தாயே, தொட்ட விரலசைவில் வீண் தூண்டிலாய் இழித்தாயே, அட்டதிக்கு மொளிருதடி அழகு விழி பார்வையிலே. அட்டதிக்கு மொளிருதடி அழகு விழி பார்வையிலே. சொட்டும் பனித்துளி சொல்லிவிட்டு போகுதடி மெட்டு பாடியுனை மெல்ல அணைத்திடுவேன். சொட்டும் பனித்துளி சொல்லிவிட்டு போகுதடி மெட்டு பாடியுனை மெல்ல அணைத்திடுவேன். நடையழகு நளினமதில் நயப்புற்று நின்றேன் விடையறிய வந்தேனே வெண்ணிலவும் நீதானே. நடையழகு நளினமதில் நயப்புற்று நின்றேன் விடையறிய வந்தேனே வெண்ணிலவும் நீதானே. கடைக்கண் காட்டியே காந்தமெனக் கவர்ந்தாயே குடைபுடித்து ஊர்கோலம் குதூகலமாய்ப் போவோமே. கடைக்கண் காட்டியே காந்தமெனக் கவர்ந்தாயே குடைபிடித்து ஊர்கோலம் குதூகலமாய்ப் போவோமே. இதழ் விரித்த மலரினிலே இதமதை தேன் பருக, இதழ் விரித்த மலரினிலே இதமாகத் தேன் பருக, விதம் விதமாய் வந்து போகும் வண்ணத்துப் பூச்சியே தானோ, விதம் விதமாய் வந்து போகும் வண்ணத்துப் பூச்சிதானோ. இதழோடு இதழ் முட்டி இன்பத்தேன் சுவைக்க மதங்கொண்டு வந்தேன் மன் மங்கையே அருகில் வா. இதழோடு இதழ் முட்டி இன்பத்தேன் சுவைக்க மறு மனங்கொண்டு வந்தேன் மங்கையே அருகில் வா.
மனதில் அமைதி வேண்டும், மனதில் அமைதி வேண்டும். மலரும் பூக்கள் போல மனதில் மகிழ்வு வேண்டும். மனதில் அமைதி வேண்டும், மனதில் அமைதி வேண்டும். மலரும் பூக்கள் போல மனதில் மகிழ்வு வேண்டும். வாழும் காலம் சிறிது, வாழ்ந்து முடிப்ப தரிது. ஆழும் மனங்கள் எங்கும் தாழும் நிலையில்லை. வாழும் காலம் சிறிது, வாழ்ந்து முடிப்ப தரிது. ஆழும் மனங்கள் எங்கும் தாழும் நிலையில்லை. மனதில் அமைதி வேண்டும், மனதில் அமைதி வேண்டும். மலரும் பூக்கள் போல மனதில் மகிழ்வு வேண்டும். உழைப்பே நாளும் என்று ஓடும் மனிதன் நாமே. களைப்பும் சோர்வும் எம்மை கலங்க வைத்த போதும் உறுதி கொண்ட உள்ளம் உண்மை ஒன்றால் வெல்லும். பழகும் பண்பால் உயர்ந்து பற்றை வளர்ப்போம் எங்கும். உழைப்பே நாளும் என்று ஓடும் மனிதர் நாமே.
களைப்பும் சோர்வும் எம்மை கலங்க வைத்த போதும் உறுதி கொண்ட உள்ளம் உண்மை ஒன்றால் வெல்லும். பழகும் பண்பால் உயர்ந்து பச்சை வளர்ப்போம் எங்கும். உதவும் கரங்கள் ஆகி உறவை வளர்த்து நின்றால் நித்தம் வாழ்வு சிறக்கும், நிம்மதி என்றும் பிறக்கும். பறக்கும் பறவை போல பாடித் திரிய வேண்டும், உறங்கும் போதும் கூட உயர்ந்த எண்ணம் வேண்டும். உதவும் கரங்களாகி உறவை வளர்த்து நின்றால் நித்தம் வாழ்வு சிறக்கும், நிம்மதி என்றும் பிறக்கும். பறக்கும் பறவை போல பாடித் திரிய வேண்டும், உறங்கும் போதும் கூட உயர்ந்த எண்ணம் வேண்டும். மனதில் அமைதி வேண்டும், மனதில் அமைதி வேண்டும். மலரும் பூக்கள் போல மனதில் மகிழ்வு வேண்டும். மனதில் அமைதி வேண்டும், மனதில் அமைதி வேண்டும். மலரும் பூக்கள் போல மனதில் மகிழ்வு வேண்டும்.
இதுவரை காற்றிலே நீங்கள் கேட்டது கவிதையும் காணமும். இதில் வந்த நான்கு பாடல்களும் எந்த படத்திலோ அல்லது அடுத்தவரின் பாடலோ இல்லை, எமது கனேடிய தமிழுக்காக எழுதி தயாரிக்கப்பட்ட பாடல்கள். இந்த பாடல்களை வித்தியாசமாக இங்கே கவிதையோடு கொண்டு வந்தவர் தாயத்திலிருந்து எங்கள் அறிவிப்பாளர் புதியவள். அவருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் அவரை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையோடு மற்றும் அன்பான அன்பு உள்ளங்களே உங்களிடமிருந்து இப்போது விடைபெறப் போகின்றேன். நீங்களும் எனக்கு ஆதரவு தாருங்கள். இந்த பாடல்களையும் இந்த கவிதைகளையும் கேட்டு உங்கள் ஆக்கத்தை எங்களது முகநூல் பக்கம் வந்து எழுதலாம், இல்லை இந்த வான் காற்றூடாகவும் அறிய தரலாம். நன்றி அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.